இது நம்ம தோட்டங்க. எல்லாருக்கும் வணக்கம். உதய் பேசுகிறேன். இது நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் இந்த கம்பு, இதில் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்பு, இந்த பரங்கிக்காயெல்லாம் சும்மா தூவி விட்டுருந்தோம். அது ஒன்று ரெண்டு வரும்னு பார்த்தா நிறைய காய்ச்சிருந்துச்சுங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நாளைக்கு சமைக்கிறதுக்காக அது ஆர்கானிக்காக அப்படியே நம்ம குப்பை எருவெல்லாம் போட்டு வந்ததுங்க. அது அது பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ இதுலேருந்து பறிக்கணும். பறிங்கண்ணா. பாருங்கள், இதுலேருந்து பறித்து அப்படியே அவ்வளோ அருமையாக அந்த இலை வந்துருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே ஒன்று ஒன்றா அதை பறிக்கிறோம். பாருங்கள், யாருக்காவது காய் தேவைப்படுதுன்னா கூட வாங்கிக்கோங்க. நாங்கள் சமைக்கிறதா தான் எடுக்கிறோம். எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா யாருக்காவது வேணும்னா கூட வந்து வாங்கிக்கோங்க. இல்லை வேறு எங்கண்ணா இருக்குது? இந்த ஓரத்தில் அந்த லாஸ்ட்டில் ஒன்று இருந்து அது பறிச்சிட்டிங்களா?
இருக்கு.
ஆ, இந்த ஓரத்தில் இருந்தது இந்த
இருக்கு இருக்கு. இதையும் பறிச்சிடலாமா?
ஆ பறிச்சிருங்க, அதை எடுத்துருங்க. ஆ, இது ஒரு தனி சந்தோஷம்தான். அது மாதிரி காயை நம்மளே விளைவிச்சு நம்மளே எடுத்து அதை ரொம்ப இதெல்லாம் செம பிஞ்சுண்ணா, சூப்பரான காய்ண்ணா. அப்படி வெட்டி சாப்பிட்டா தங்க மாட்டோம், ருசி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் பாதி குருவி சாப்பிட்ருச்சு, மிச்சத்தை மட்டும் பறிக்கணும். இந்த மேட்டில் ஒன்று இருந்து பாருங்கண்ணா, இந்த இங்கே இந்த இருக்கு பாருங்கண்ணா, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இதில் சின்ன காய் பிஞ்சாக இருக்குது கொஞ்சம்.
இதையும் பறிச்சிடலாமா?
என்னண்ணா? ஆ பறிச்சிருங்கண்ணா, பறிச்சிருங்க.
ரொம்ப நாளாக இருந்தால் விட்டுருங்க.
ரொம்ப சின்ன பிஞ்சாக இருந்தால் விட்டுருங்க. ஆ போடுங்கண்ணா, போடுங்கண்ணா, போடுங்க நீங்கள். மேலே இருக்கு. ஆ எப்படிங்கண்ணா போடுங்க. நவருங்கண்ணா.
ம்.
எத்தனை காய் இருக்குது பாருங்க. ஒரு 4 5
5, 10, 15, 20, 25.
25 காய். பரவாயில்லையா, அவ்வளோ காய் வரும்னு நினைக்கலையா?
இருபத்தி மூணு.